தங்கம் தங்கம் ஒவ்வொரு முறையும் புதிய உச்சத்தை அடைஞ்சிட்டு திரும்பவும் மேலே எழுந்த மாதிரி போய்கிட்டே இருக்கு. வெள்ளியும் அதுக்கு சளைத்ததில்லை, அதுவும் புதிய உச்சத்தை அடையுது, மறுபடியும் அதை பிரேக் பண்ணி மேலே போகுது. இப்போ இந்த இடத்துல தங்கத்தில் முதலீடு செய்யலாமா? தங்கம் வாங்கலாமா? வெள்ளி வாங்கலாமா? இனியும் நமக்கு ஏதாவது ரிட்டர்ன் கிடைக்குமா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தங்கம்ல முதலீடு பண்ணவங்கெல்லாம் ஏறக்குறைய ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ரிட்டர்ன் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இதற்கு அப்புறம் நம்ம எந்த வகையில் முதலீடு பண்ணி வியாபாரம் பண்ணி அதிகபட்ச லாபம் ஈட்டுறது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் பாலசுப்ரமணியன், இது nbala finance அப்படிங்கிற சேனல். வணக்கம் மிஸ்டர் பூங்காவனம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சந்தை நிலவரம்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க.
சொல்லுங்க சார். ஆமா,
தங்கம் வெள்ளி மார்க்கெட் வந்து புதிய உச்சத்தை உச்சத்தை அடைஞ்சிருக்கு.
கண்டிப்பா.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி டாப் மோஸ்ட் பாயிண்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இப்போ நேற்று இன்னைக்கு கொஞ்சம் இறங்கியிருக்கு. ஒவ்வொரு முறையும் உச்சத்தை அடையிறதும் அதுக்கப்புறம் புதிய உச்சத்தை அடையிறதும் தங்கத்துக்கு வந்து சாதாரண விஷயமா இருக்கு. இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல தங்கத்தை வாங்கலாமா, வாங்கினா ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி எல்லாருக்கும் இருக்கு. தங்கத்தை வந்து நம்ம என்னென்ன முறையில வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஷார்ட்டாக ஒரு லிஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ, தங்கத்தை வந்து ஜுவல்லரி கடைக்கு போயிட்டு ஜுவல்ஸாக வாங்கலாம். அங்கேயே ஜுவல்லரி கடையிலேயே கா கோல்டு காயினாக வாங்கலாம். அடுத்து வந்து டிஜிட்டல் கோல்டுன்னு ஒன்று இருக்குது, அது வாங்கலாம். அப்புறம் வந்து கோல்டு இடிஎஃப், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. கோல்டு இடிஎஃப்னு சொல்லி எக்ஸ்சேஞ்சில் என்எஸ்சி அதில் வாங்கலாம். அடுத்து வந்து sovereign gold bond issued by R B I, hundred percent safe, அது அதையும் வாங்கலாம். அப்புறம் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் வாங்கலாம்.
இப்போ வந்து ஜுவல்லரியாக வாங்கணும்னா எப்படியும் வந்து அவங்க வந்து வேஸ்டேஜ்லாம் போடுறாங்க. காயினாக வாங்கினாலும் ஜுவல்லரியாக வாங்கினாலும் ஜிஎஸ்டி போடுவாங்க.
ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் எல்லாத்துக்கும் உண்டு, காயினுக்கும் உண்டு, ஜுவல்லரிக்கும் உண்டு.
சரி, இப்போ இது இல்லாமல் கோல்டு ஜுவல்லரி வாங்கும்போது கல் நகைகள்லாம் பார்த்தீங்கன்னா கல்லுக்கு வந்து வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லுவாங்க. அது போக தான் மீதி கோல்டு ரேட்டு. ஆனால் கல்லோட வெயிட்டு நம்மளால் வெயிட் போட்டு பார்க்க முடியாது.
ஆமாம் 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 ஆமாம்,
டைமண்ட் ஜுவல்லரியில் வந்து டைமண்டுக்கு தனியாக கேரட் ரேட் போடுவாங்க. அதையும் வந்து ஸ்டாண்டர்டாக அந்த கே கேரட் டைமண்ட் ஸ்டாண்டர்டான ஐட்டமா அதுக்கு வந்து மார்க்கெட் ரேட் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க சொல்கிற ரேட்டு தான்.
கண்டிப்பாக தெரியாது.
சில்வருக்கு வந்து அதர் மெட்டல் கலப்படம் பண்ணுவாங்க. அதுவும் எவ்வளோ பெர்சன்டேஜ் கலப்படம் பண்ணுறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. தேர்ட்டி பர்சன்ட் பண்ணுறாங்களா, Fifty percent பண்ணுறாங்களா?
தெரியாது, correct.
ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் நிறைய லாபம் பண்ணுவாங்க. இப்போ இதை தாண்டி வந்து காயின்னா ஓரளவுக்கு பியூராக கிடைக்கும், எந்த விதமான இஷ்யூஸும் இல்லை. ஜிஎஸ்டி மட்டும்தான் அவங்க பே பண்ணணும். அப்ரிசியேஷன் இருந்தால் அவங்க என்னைக்குனாலும் அதை சேல் பண்ணலாம். இந்த சோரின் கோல்டு பாண்டு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சவரன் கோல்டு பாண்ட் வந்து issued by R B I sir, hundred percent safe. ரெண்டாவது வாங்கும் போதே டிஸ்கவுண்ட் சம் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க கவர்மெண்ட்லேயே, இவ்வளோ அமௌண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்னு சொல்லுவாங்க. அது ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது yearly once they'll give two point five percent interest pay பண்ணுறாங்க, இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவாங்க. எயிட் இயர்ஸ் லாக்இன் பீரியடு. இப்போ உங்களுக்கு எயிட் இயர்ஸ் வேண்டாம் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்த் இயர்லேருந்து you can surrender the bond, you can some discount எடுத்துட்டு அவங்க பேலன்ஸை பே பே பண்ணுவாங்க. கடைசியாக வந்து இது ஆகுதுன்னா மெச்சூரிட்டி ஆகுதுன்னா அப்போ கேபிட்டல் கெயின் ஃப்ரீ, எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதுக்கு கேபிட்டல் கெயின் கிடையாது. இதை வாங்கும்போது டிமேட்லேயும் வாங்கலாம், ஃபிசிக்கல்லையும் வாங்கலாம். இது வந்து ஒன் கிராம் மினிமம் வாங்க முடியும். மேக்ஸிமம் ஒரு ஆள் வந்து நாலு கேஜி வரைக்கும் வாங்கலாம். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட ரேட் தான் போடுவாங்க அதுக்கு, இந்த கோல்டு பாண்டுக்கு. இது வந்து five to eight years you have to wait. அதான் ஒரு க அங்கே இது மினிமம் பீரியட் வெயிட் பண்ணணும் சவரன் கோல்டு பாண்டில்.
இதுக்கப்புறம் வந்து கோல்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டில் வாங்கலாம்னா அது வந்து நம்ம என்எஸ்சி டெர்மினல்லே வாங்கிடலாம்.
ஆ அதில் லிஸ்ட் ஆயிருக்கு. கோல்டு பீஸ்ன்னு வச்சுருக்காங்க, ரிலையன்ஸ் கோல்டுன்னு வச்சுருக்காங்க. அது வந்து நீங்கள் கிளைண்ட் அந்த ஒரு புரோக்கர் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அது மூலமாக நீங்கள் வாங்கலாம். கோல்டு பீஸை வாங்கி டிமேட்லேயே வச்சுக்கலாம். அது எப்போ உங்களுக்கு வேணுமோ அப்போ அந்த டிமேட் இருக்கிற கோல்டு பீஸை விற்றுட்டு பணத்தை எடுத்து போயிட்டு நீங்கள் கோல்டாக வாங்கிக்கலாம், ஆர்னமெண்ட்டாக வாங்கிக்கலாம்.
ஓகே.
அது ஒரு அட்வான்டேஜ் இடிஎஃப்ல.
அப்புறம் வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் பார்க்குறோம், equity based mutual fund, debt fund ஃபண்டெல்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி கோல்டு ஃபண்டும் இருக்குது. Gold and gold and silver ஃபண்டெல்லாம் கூட இருக்குது.
ah mutual fund இருக்கு இருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கு.
ஸோ எப்போல்லாம் கோல்டு ஏறுதோ அந்த மியூச்சுவல் ஃபண்டு யூனிட்டும் ஏறும். எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து இந்த கோல்டு ஃபண்டோட யூனிட்டோட இன்னைக்கு வந்து நியர்லி ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறி இருக்கு.
ஆமாம், சில்வர் இப்பெல்லாம் ஏறுது சார், சில்வர் ஏறி இருக்கு, கோல்டு ஏறி.
சில்வரும் அதே மாதிரி ஏறி இருக்கு.
ம்
இப்போ கொஸ்டின் என்னன்னா அடுத்த டூ இயர்ஸுக்கு இதே மாதிரி ஏற்றம் இருக்குமா அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் இப்போ. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன் நான். தங்கமயில்னு சொல்லி ஒரு ஜுவல்லரி ஷாப்போட ஷேர்ஸ் வந்து லிஸ்ட் லிஸ்ட் ஆயிருக்கு.
ஆமாம் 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 தங்கமயில்.
ஆமாம், அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கோல்டோட ப்ரைஸை விட அந்த ஷேரோட ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக ஏறி இருக்கு. ஸோ இந்த கோல்டு இந்த கோல்டு இண்டஸ்ட்ரி ரிலேட்டடான ஈக்விட்டி ஷேர்ஸையும் நம்ம வாங்கி வைக்கலாம்.
ஆமாம், நான் கூட கேள்விப்பட்டேன் சார்.
அது எப்படின்னா ஏறக்குறைய ரெண்டரை மடங்கு ஒரு ஏறி இருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து கோல்டோட ப்ரைஸ் இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துல. ஆனால் தங்கமயில் ஜுவல்லரி வந்து நூறுரூவா ரேட்டுக்கிட்ட விற்றது, இப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவா விற்கிது.
அப்பா,
எயிட்டீன் டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
கோல்டு அந்த ஜுவல்லரி கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஆமாம், ஷேர்ஸ்லேயே இன்வெஸ்ட்.
அதை விட அது பெட்டரா ரிட்டர்ன் இருக்கு. கோல்டு பீஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தங்கமயில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தது சார்.
இதற்கப்புறம் ம்
இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல one eight seven zero, around two seventy four percent ஏறி இருக்குது தங்கமயில்.
ஓகே ம் ம்
ஆனால் கோல்டு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஒரு பவுன் வந்து அறுபதாயிரம் ரூபாய் இருந்தது. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல நைன்டி எயிட் தௌசண்ட் தான் ஆயிடுச்சு. அதில் வந்து அறுபத்தி மூணு பர்சன்ட் தான் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு கோல்டு வாங்கி வச்சிருந்தா. ஆனால் தங்கமயில இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா two seventy four percent increase increase ஆயிருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ்.
இதற்கப்புறம் எம்சிஎக்ஸில் கோல்டு அண்ட் சில்வர் ட்ரேட் ஆகுது.
ஆமாம் சார், எம்சிஎஸ்ல பண்ணால் நீங்கள் ஒரு லாட் மாதிரி தான் வாங்கணும்.
அது
மெகா இருக்கு, மினி இருக்கு. மெகானா கோல்டு வந்து மெகா கோல்டு வந்து ஒன் கேஜி, மினி மினி வந்து டென் கிராம், ஹண்ட்ரட் கிராம் அது மாதிரி இருக்கு, வாங்க வாங்கலாம். ஒன் கேஜி வந்து ஏழு ஏழு லட்ச ரூபாய் மார்ஜின். டென் கிராம் ஹண்ட்ரட் கிராமுக்கு எழுபதாயிரம் ரூபாய் மார்ஜினு. சில்வருக்கு வந்து mega thirty K G four point five lakhs margin. Mini வந்து five gram seventy four thousand seventy five thousand margin அதுக்கு. மைக்ரோ வந்து ஒரு கிராம் அது வாங்கலாம், ஒரு கிராம் கூட வாங்கலாம். அதுக்கு வந்து பாஞ்சாயிரம் ரூபாய் தான் மார்ஜின். இப்போ சின்ன சின்ன கிளைண்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து மைக்ரோவோட பண்ணலாம், வாங்கி விற்கலாம், விற்று வாங்கலாம், என்னவோ பண்ணிக்கலாம் சார். அது
ஓகே, அதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் அதுதான். இப்போ நம்ம எப்பயுமே வாங்குற நோக்கோட நம்ம வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சில்வர் பீக்ல இருந்து இப்போ கொஞ்சம் நிறைய இறங்கி வந்திருக்கு. ஸோ ஒரு முந்தா நாள் வந்து ஷார்ட் போனவங்களுக்குலாம் இப்போ நல்லா ப்ராஃபிட் இருக்கும். ஸோ எந்த ல ஆமாம், இப்போ எந்த லெவலில் பை பண்ணலாம், எந்த லெவலில் ஷார்ட் போயிட்டு கவர் பண்ணலாம்.
ஷார்ட் போயிட்டு கூட இப்போ வாங்கியிருக்கலாம்.
ஸோ ரெண்டு மூமெண்ட்டையும் ப்ராஃபிட் பண்ணுறது எம்சிஎக்ஸில் ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதுவும் வந்து சில்வர் மைக்ரோலலாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப குறைவான இன்வெஸ்ட்மெண்ட் தான், பதினஞ்சாயிரம் ரூபா கிட்ட போல தான் இருக்கு.
ஆமாம், மார்ஜின் கம்மி அதுக்கு.
ஆமாம், இப்போ நம்ம கிளையண்ட்டுக்கும் ட்ரைனிங்கில் வந்து எம்சிஎக்ஸில் இந்த மாதிரி கோல்டு சில்வர் வாங்கி விற்று இல்லை விற்று வாங்கியோ every week week on week வந்து ஒரு ரீசனபிள் ப்ராஃபிட் பண்ணுறது எப்படிங்கிறதையும் நம்ம ட்ரைனிங்கில் கொடுக்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து கோல்டு சில்வரை அதனுடைய வாங்க வேண்டிய விஷயங்கள், அது எங்கெங்கெல்லாம் வாங்கலாங்கிறத வந்து விளக்கமாக பார்த்தோம். அடுத்த வாரம் வேற ஒரு நிகழ்ச்சியில் வேற ஒரு செய்தி பற்றி நம்ம நிறைய பேசுவோம். அதுவரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி, வணக்கம் சார்.